வணக்கம், இது உங்கள் athirchi video. பாடகி சுசித்திரா விவாகரத்து, தனுசு மீது காட்டம், அதிர்ச்சி தகவல். அஜித் விஜய் படங்களுக்கு பல பாடல்களை பாடிய பிரபல பின்னணி பாடகி சுசித்திரா சில நாட்களாக தனது ட்விட்டர் பக்கத்தில் அதிரடியான ட்வீட்டுகளை பதிவிட்டிருந்தார். இதில் தனுசு மற்றும் நண்பர்களால் தான் தாக்கப்பட்டதாக ஒரு புகைப்படத்தையும் போட்டிருந்தார். இந்த விஷயம் சர்ச்சையானது. இவர் நடிகர் கார்த்திக் குமாரை திருமணம் செய்திருந்தார். இவர் கடந்த இரண்டாயிரத்தில் அலைபாயுதே படம் மூலம் சினிமாவுக்குள் அறிமுகமானவர். பல படங்களில் நடித்து வரும் இவர் தனுஷுக்கு நண்பராக யாரடி நீ மோகினி படத்தில் நடித்திருந்தார். தற்போது ட்விட்டரில் நாங்கள் விவாகரத்து செய்கின்றோம் என சுசித்திரா பதிவிட்டிருப்பது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களுக்குள் ஏது பிரச்சனையா, தனுஷுவை ஏன் இவர் குற்றம் சாட்ட வேண்டும் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன.